சற்று முன் வெளியான தகவல், வங்கி கணக்கிற்கே வரும் இரண்டாயிரம். அது சொல்ல பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகளிர் உரிமைத் தொகை, தமிழ் புதல்வன் போன்ற திட்டங்களுக்கு இடையே வங்கி கணக்கிற்கே ரூபாய் இரண்டாயிரம் வழங்கும் புதிய திட்டம் ஒன்றும் தமிழக அரசால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு அரசின் மாற்றுத் திறனாளிகள் நலத்துறையால் நலத்துறையால் மாற்றுத்திறனாளிகளின் இறுதி சடங்கு செலவுகளை சமாளிக்க நிதி உதவி என்ற திட்டம் தொடங்கப்பட்டது. இத்திட்டத்தில் இறந்த மாற்றுத்திறனாளிகளின் மாற்றுத்திறனாளிகளின் சட்டப்பூர்வ வாரிசுக்கு இறுதி சடங்கு தொடர்பான செலவுகளை சமாளிக்க இரண்டாயிரம் நிதி உதவி வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின்படி இறந்தவரின் சட்டப்பூர்வ வாரிசுக்கு இரண்டாயிரம் நிதி உதவி வழங்கப்படுகிறது. விண்ணப்பதாரர் மாற்றுத் திறனாளிகளின் சட்டப்பூர்வ வாரிசாக இருக்க வேண்டும். மாற்றுத் திறனாளிகள் நல வாரியத்தில் பதிவு செய்யப்பட்ட உறுப்பினராக இருக்க வேண்டும். ஆர்வமுள்ள விண்ணப்பதாரர் அலுவலக நேரத்தில் மாவட்ட மாற்றுத் திறனாளிகள் நல அலுவலரை சந்தித்து பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை வழங்கவும் சேமிக்கவும். பிரத்யேகமாக ஒப்படைக்கப்பட்ட ஊழியர்களிடமிருந்து விண்ணப்ப படிவத்தின் பரிந்துரைக்கப்பட்ட வடிவத்தின் கடின நகலை கோர வேண்டும். விண்ணப்ப படிவத்தில் அனைத்து கட்டாய புலங்களையும் பூர்த்தி செய்து அனைத்து கட்டாய ஆவணங்களின் நகல்களையும் இணைக்கவும். தேவைப்பட்டால் சுய சான்றிழிப்பும் முறையாக பூர்த்தி செய்து கையொப்பமிடப்பட்ட விண்ணப்ப படிவத்தை ஆவணங்களுடன் மாவட்ட மாற்றுத் திறனாளிகள் நல அலுவலரிடம் சமர்ப்பிக்கவும். விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்ட மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலரிடம் இருந்து ரசீது அல்லது ஒப்புதலை கோரவும். சமர்ப்பித்த தேதி மற்றும் நேரம் மற்றும் தனிப்பட்ட அடையாள எண் போன்ற அத்தியாவசிய விஷயங்கள் ரசீதில் இருப்பதை உறுதி செய்யவும். இறப்பு சான்றிதழ், சட்டப்பூர்வ வாரிசு சான்றிதழ், மாற்றுத்திறனாளிகளுக்கான நல வாரியத்தால் வழங்கப்படும் மாற்றுத்திறனாளிகளின் அசல் தேசிய அடையாள அட்டை. இப்படி நிதி ரீதியாக தமிழ்நாட்டில் பல திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. உதாரணமாக மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் வழங்கப்படும் ஆயிரம் பணத்தை வைத்து நீங்கள் கூடுதல் லாபம் பெற முடியும். இந்த ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு குட்டி போட போகிறது. ஆம், குறிப்பிட்ட வங்கியில் சேமித்தால் அதற்கு கூடுதல் வட்டி கிடைக்கும் என்று தமிழ்நாடு அரசு தகவல் வெளியிட்டுள்ளது. அதாவது இந்த தொகைக்கு என்று கூடுதலாக வட்டி கொடுக்கும் நிறைய திட்டங்கள் உள்ளன. பொதுவாக வங்கியில் பணம் சேமிக்க மூன்று முதல் நான்கு சதவிகிதம் மட்டுமே வட்டி கிடைக்கும். ஆனால் இந்த மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் ஏழு புள்ளி ஐந்து சதவிகிதம் வரை வட்டி பெறலாம். ஐந்து ஆண்டுகளுக்கு இந்த திட்டத்தில் பணம் சேர்க்க முடியும். தமிழ்நாடு அரசு இதற்காக மலையரசி தொடர்பு வைப்பு திட்டத்தை கூட்டுறவு வங்கி திட்டத்தை கொண்டு வந்துள்ளது. நீலகிரியில் தொடங்கப்பட்டுள்ள இந்த திட்டத்தில் யார் வேண்டுமானாலும் இணையலாம். இதில் இணைந்தால் மகளிர் உரிமைத் தொகை பணத்திற்கு மட்டுமே ஏழு புள்ளி ஐந்து சதவிகிதம் வட்டி வழங்கப்படும். சாதாரணமாக வழங்கப்படும் மூன்று முதல் நான்கு சதவிகிதம் வட்டிக்கு பதிலாக இந்த கூடுதல் வட்டி இந்த மலையரசி தொடர்பு வைப்பு திட்டத்தை அளிக்கும் நீலகிரி கூட்டுறவு வங்கி வழங்கப்படுகிறது. தற்போது மகளிர் உரிமைத் தொகை திட்டம் விரிவாக்கப்படுகிறது. இந்த மாத இறுதி வரை மக்களுக்கு விண்ணப்பங்களை மேற்கொள்ள வாய்ப்பு வழங்கப்படும். அவர்களுக்கு கணக்கில் எப்போது ஆயிரம் ரூபாய் வரும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டவர்கள் மேல்முறையீடு செய்யலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான புதிய விண்ணப்பங்கள் பெறப்படுகின்றன. இந்த திட்டத்தில் கடந்த ஜனவரி கூடுதல் பயனாளர்கள் சேர்க்கப்பட்டனர். இதுவரை விடுபட்ட பெண்களுக்கும் பணம் அனுப்பப்பட முடிவு செய்யப்பட்டுள்ளது. புதிதாக திருமணமான பெண்களுக்கு பணம் வழங்கப்படும். முன்பு முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகளுக்கு பணம் கிடைக்கவில்லை. அவர்களுக்கு இந்த முறை பணம் கொடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதேபோல் முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகளுக்கு பணம் கொடுக்க ஆலோசனை செய்யப்பட்டு வருகிறது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.